ஹாய், இன்றைக்கி நாங்கள் ஒரு 500 litre per hour fully automatic stainless steel RO plant install பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறது. இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அந்த கம்பெனிக்காக ப்ரொடக்ஷன் பர்பஸ்க்காக நாங்கள் இங்கே ஒரு RO பிளான்ட் ஃபிட் பண்ணியிருக்கோம். இந்த RO பிளான்ட் வச்சு இவங்க எப்படி ப்ராடக்ட்ஸ், இந்த RO பிளான்ட் என்ன மாதிரி உங்களுக்கு யூஸ் ஆகுது, இதனால் என்ன பெனிஃபிட்டு, என்ன பர்பஸ்க்காக இதை ஃபிட் பண்ணியிருக்கோம், இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்கும் வணக்கம். நான் சரவணன் குரு டெக்னாலஜிஸ்லேருந்து. இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு 500 litre per hour fully automatic RO plant ஒன்று இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இவங்களோட நாம்ஸ் படி இங்கே வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கணும். ஸோ அதன்படி தான் நாங்கள் இங்கே RO பிளான்ட்டை வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் இந்த ப்ரீ ட்ரீட்மெண்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஆர்பியில் இருக்கும். ப்ரீ ட்ரீட்மெண்ட்க்கு அப்புறம் மைக்ரான் ஃபில்டர்லேருந்து A to Z வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் இருக்கும். இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் RO plant. இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு 1 HP borewell வச்சிருக்காங்க. ஸோ ஓவர் ஹெட் டேங்கை வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கோம்னா கஸ்டமரோட போர் மோட்டரை ஆட்டோமேட்டிக் பண்ணியிருக்கோம். என்ன காரணம்னா இப்போ RO பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் 50% வாட்டர் எடுக்கிற RO பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 60% வேஸ்ட்டு, 40% ப்ரொடக்ஷன். ஸோ இவங்களுக்கு வந்து ரா வாட்டர் வந்து சஃபிஷியண்ட்டாக கிடைக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா ஃபர்ஸ்ட் போர் மோட்டரை ஆட்டோமேட்டிக்காக பண்ணிட்டோம். இப்போ RO பிளான்ட் வாட்டர் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா போர் ஆட்டோமேட்டிக்காக டாப் அப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ ட்ரை ரன் ப்ராப்ளம் வந்து வராது. அதனால ஃபர்ஸ்ட் போர் மோட்டரை ஆட்டோமேட்டிக் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் போர் மோட்டர்லேருந்து அதுக்கப்புறம் ஓவர் ஹெட் டேங்க்லேருந்து டெலிவரி ஆகிற பைப் லைன்லேருந்து நாங்கள் லைன் எடுத்துட்டோம். லைன் எடுத்து ஒரு ஆஃப் HP pump டேங்க்லேருந்து டெலிவரி ஆகிற வாட்டரை இந்த ப்ரெஷர் சாண்ட் ஃபில்டர் கொடுக்கும். இந்த ப்ரெஷர் சாண்ட் ஃபில்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் நல்லா ப்ராப்பராக ஃபில்டர் ஆகிட்டு அதுக்கப்புறம் மைக்ரான் ஃபில்டருக்கு வரும். இந்த pre raw water pre treatment வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஆர்பி வெசல் மீடியா இதெல்லாமே வரும். அந்த மைக்ரான்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டார்ட் ஆகிடும். அது கம்ப்ளீட் செட்டப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணி கொடுத்துருவோம். 5 மைக்ரான் வவுண்டு ஃபில்டர் இருக்கும், அப்புறம் 1 மைக்ரான் செடிமெண்ட் ஃபில்டர் இருக்கும், அதுக்கப்புறம் ஹை ப்ரெஷர் பம்ப். இது சிஆர்ஏ பிராண்டு. இதில் வாட்டர் டிராவல் ஆகிட்டு இந்த பம்பு என்ன பண்ணுவோம்னா ஃபீட் வாட்டரை வந்து இந்த RO மெம்பரேன்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பார் 9 பார்ல ஃபீட் பண்ணுவோம். அப்படி ஃபீட் பண்ணும்போது வாட்டர் வந்து ரெண்டாக டைவர்ட் ஆகிடும். ப்ரொடெக்ஷன் தனியாகவும் MINERAL WATER தனியாகவும் ப்ரொடக்ட். ஒரு 8 பார்ல வாட்டர் வந்து ப்ரெஷராக லோட் பண்ணும்போது என்ன ஆகும்னா வாட்டர் ரெண்டாக டைவர்ட் ஆகும். ஒன்று ப்ரொடக்ஷன், அதாவது RO வாட்டராகவும் இன்னொன்று வேஸ்ட் வாட்டராகவும் ரெண்டாக டைவர்ட் ஆகும். அந்த வேஸ்ட் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போயிடும். இங்கே பின்னாடி பெரிய கார்டன் இருக்கிறனால அவங்க அந்த வேஸ்ட் வாட்டர் ஃபுல்லாக கார்டனுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. MINERAL WATER வந்து இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டேங்க்ல வந்து ஸ்டோர் ஆகிடும். இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 304 கிரேடு. இது வந்து ரெடிமேட் டேங்க்கு. இது வந்து 1000 லிட்டர் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி. டேங்க் ஃபுல்லானோடனே ஆட்டோமேட்டிக்காக இதில் நாங்கள் ஒரு ஃப்ளோட் சென்சார் போட்டிருக்கோம். டேங்க் ஃபுல்லானோடனே ஆட்டோமேட்டிக்காக பிளான்ட் ஆஃப் ஆகிடும். இதில் வந்து ஒரு 50% வாட்டர் குறைஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக RO பிளான்ட் ஸ்டார்ட் ஆகும். ஓவர் ஹெட் டேங்க்ல இருந்து தண்ணியை எடுத்து ப்ராசஸ் பண்ணி இதுக்கு டாப் அப் பண்ணும். ஓவர் ஹெட்ல தண்ணி குறைஞ்ச உடனே போர் ஆட்டோமேட்டிக்காக டாப் அப் பண்ணிடும். ஸோ வாட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த சைட்டை நாங்கள் ஃபுல்லி ஆட்டோமேட்டடாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பிளான்ட் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் எதுக்காக பண்ணி கொடுத்துருக்கோம்னா, இப்போ ஐஎஸ்ஐ சர்டிஃபிகேஷனுக்கு போயாச்சுனாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைப் லைன் வந்து பிவிசி, யூபிவிசி, அப்புறம் சிபிவிசி இந்த பைப் லைனுக்கெல்லாம் அப்ரூவல் கிடையாது. ஒன்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் யூஸ் பண்ணணும். அது அந்த கவர்மெண்டோட நாம்ஸ். அதனால வந்து நாங்கள் ஃபுல்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபேப்ரிகேஷன் பண்ணியிருக்கோம். கஸ்டமரும் எஸ்எஸ்ல தான் எங்களுக்கு RO பிளான்ட் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களோட டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ராடக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பொதுவாக வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபேப்ரிகேஷனில் வந்து ஒரு 1000 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பஞ்சிங் பைப் லைன் பண்ணுவோம். இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா வெல்டிங் பண்ணுவாங்க இல்லையா, நாங்கள் அந்த வெல்டிங் மெத்தட் யூஸ் பண்ண மாட்டோம். இது வந்து சின்ன பைப் லைன்றதுனால நாங்கள் வந்து இந்த மாதிரி பஞ்சிங் மெத்தட் மூலியமா இந்த stainless steel pipe line work எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து complete fully automated RO plant. Low pressure சுவிட்ச் வந்துடும், ஹை ப்ரெஷர் சுவிட்ச் வந்துடும். இப்போ ஓவர் ஹெட்டில் டேங்க்ல தண்ணி இருந்து வாட்டர் ஃபீட் வந்தால் கூட ப்ராப்பரான ஃப்ளோரேட் வரல, இந்த மீடியா வந்து சோக் ஆயிடுச்சு அப்படின்னா ப்ராப்பரான ஃபீட் வராது. அப்படி ஃபீட் வரலைன்னா ஒருவேளை இந்த மீடியா ஃபில்டர் சோக் ஆயிடுச்சுன்னா ப்ராப்பரான ஃபீட் வராது. அப்படி வராத பட்சத்தில் இந்த எல்பிஎஸ் என்ன பண்ணுன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ராப்பரான ஃபீட் வரலன்னு லோ ப்ரெஷர்னு காட்டிட்டு பிளான்ட்டை ஸ்டாப் பண்ணிடும். அப்போ நமக்கு வந்து ட்ரை ரன் ப்ராப்ளமு, இந்த ஹை ப்ரெஷர் பம்பில் வந்து மெக்கானிக்கல் சீல் போகிறது, இம்பல்லர் டேமேஜ் ஆகுறது, RO MEMBRANE சீக்கிரமாக போகிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே அதில் சார்ட் அவுட் ஆகிடும். அதே மாதிரி இன்னொன்று ஹை ப்ரெஷர் சுவிட்ச் கொடுத்துருக்கோம். இந்த ஹை ப்ரெஷர் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பம்புக்கு நாங்கள் வந்து ஒரு ப்ரெஷர் லிமிட் செட் பண்ணிக்குவோம். ஒரு 8 பார்ல ஆப்ரேட் ஆகிற மாதிரி நாங்கள் லிமிட் செட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து யாரும் தெரியாமல் வந்து அந்த வால்வு ஆப்ரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ப்ரெஷராக ஜாஸ்தியாக டெவலப் ஆகும். அப்போ ஹை ப்ரெஷரில் வந்து RO MEMBRANE ரன் ஆச்சுன்னா மெம்பரேன் சீக்கிரம் போயிடும். அதுக்காக தான் அந்த ஹை ப்ரெஷர் சுவிட்ச். இந்த சுவிட்ச் என்ன பண்ணோம்னா இப்போ நாங்கள் 8 பார்ல பிளான்ட் ஆப்ரேட் ஆகணும்னு வச்சிருக்கோம்னா ஒரு 9 பார் மேக்ஸிமம் ஆப்ரேட் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம், ஒரு 10% வேரியேஷனுக்காக. இப்போ வந்து யாரும் தெரியாமல் வால்வு ஆப்ரேட் பண்ணிட்டு 10 பாருக்கு போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஹை ப்ரெஷர்னு காட்டிட்டு ஆஃப் ஆகிடும். இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் பேனல். இந்த பேனலை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், செமி ஆட்டோமேட்டிக்காகவும் யூஸ் பண்ணலாம், மேனுவலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சாரி, இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் பேனல். இந்த கண்ட்ரோல் பேனலை வந்து நம்ம ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காகவும் யூஸ் பண்ணலாம், செமி ஆட்டோமேட்டிக்காக யூஸ் பண்ணலாம், மேனுவலாகவும் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலரில் டாட்ஸ் மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ஆன் ஆஃப் சுவிட்ச். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா பேனல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃப்ல இருக்கு. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். பொதுவாக வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல இருக்கும். பொதுவாக இந்த டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல இருக்கும். உதாரணத்துக்கு இந்த ரா வாட்டர் பம்போ ஹை ப்ரெஷர் பம்போ ஓவர் ஆம்பியர் கன்சியூம் பண்ணும்போது ஓவர்லோடுன்னு காட்டிட்டு ட்ரிப் ஆகும்போது ரெட்டாக மாறிடும். சாரி, இந்த பொதுவாக வந்து இந்த டிஸ்பிளே வந்து கிரீன் கலராக இருக்கும். அப்புறம் யூனிட்ல வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா ரெட்டாக மாறிடும். உதாரணத்துக்கு என்ன சொல்லணும்னா பவர் ஃபிளக்சுவேஷன். இப்போ வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 185க்கு கீழே போயிடுச்சுனாலே பிளான்ட் என்ன பண்ணணும்னா ஆட்டோமேட்டிக்காக அண்டர் வோல்டேஜ் ட்ரிப்புன்னு காட்டிட்டு ஆஃப் ஆகிடும். இந்த டிஸ்பிளே ரெட்டாக மாறிடும். ஸோ ரெட் கலர்ல இருந்தாலே ஏதோ ப்ராப்ளம் அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு அது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இபியில் சரி பண்ணதுக்கப்புறம் பிளான்ட் ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஓடிடும். அதே மாதிரி உங்களுக்கு ஓவர்லோடு, இப்போ ரெண்டு மோட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அந்த பம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஆம்ப் மேக்ஸிமம் எடுக்கணும், இந்த பம்பு வந்து 8 ஆம்ப் தான் எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆம்ப் லிமிட் செட் பண்ணியிருப்போம். பவர் ஃபிளக்சுவேஷன் வரும்போது இந்த பம்பு வந்து ஹையர் ஆம்பியர் கன்சியூம் பண்ணும். அப்படி கன்சியூம் பண்ணும்போது லிமிட்டுக்கு மேலே போயிடுச்சுனாலே ஹை ப்ரெஷர் பம்பு ஓவர்லோடுன்னு காட்டிட்டு ரெட் கலர்ல வந்துடும். அப்போ நம்ம ரெட் ஆயிடுச்சுனாலே ஏதோ இஷ்யூ இருக்குன்றதை நோட் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த டிஸ்பிளேல பார்த்தோம்னா என்ன ரீசனுக்காக பிளான்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம அதை ஈஸியாகவும் சார்ட் அவுட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இந்த ப்ரெஷர் சாண்ட் ஃபில்டர், இந்த ப்ரெஷர் சாண்ட் ஃபில்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 10 ஹவர்ஸ் ஒன்ஸ் பேக் வாஷ் ஆகிற மாதிரி டைம் செட் பண்ணியிருக்கோம். 10 ஹவர்ஸ் மீன்ஸ் என்னன்னா இந்த பிளான்ட் வந்து 10 மணி நேரம் ஓடுச்சுன்னா இந்த மீடியா ஃபில்டர் வந்து ஒரு தடவை தன்னைத்தானே பேக் வாஷ் பண்ணிக்கிறோம். உதாரணத்துக்கு 10 மணி நேரம்னா நீங்கள் 500 லிட்டர் பர் ஹவர் இந்த RO பிளான்ட் 10 மணி நேரம்னா 5000 லிட்டர் எடுத்ததுக்கப்புறம் ஒரு தடவை பேக் வாஷ் பண்ணிக்கிறோம். வால் கிளாக் டைம் கிடையாது, இந்த பிளான்டோட ரன்னிங் ஹவர்ஸ் 10 மணி நேரம்ன்றது வந்து வால் கிளாக் டைம் கிடையாது, இந்த பிளான்டோட ரன்னிங் ஹவர்ஸ். 10 மணி நேரம் இந்த பிளான்ட் ஓடிடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அதுவே தன்னைத்தானே க்ளீன் பண்ணிக்கும். அப்படி பண்ணும்போது இந்த மீடியாவில் வந்து உங்களோட போர்வெல் வாட்டர்லேருந்து வர டஸ்ட் எல்லாமே ஃபில்டர் ஆயிருக்கும் இல்லையா, அந்த டஸ்ட்ல இதில் தான் ஸ்டோர் ஆயிருக்கும். பேக் வாஷ் அப்போ என்ன ஆகும்னா ரிவர்ஸில் ஆன்டி கிளாக் வைஸில் வாட்டர் போகும்போது இதில் ஸ்டோர் ஆயிருக்கிற டஸ்ட் எல்லாம் ட்ரைன் பைப் வழியாக வெளில போயிடும். அப்போ மீடியா வந்து ரெப்ரஸ் ஆயிரும், மறுபடியும் உங்களுக்கு மீடியா ஃபில்டர் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நம்ம மீடியா ஃபில்டரை வந்து ஆட்டோமேஷனில் வச்சிருக்கும் போது மீடியா அவ்வளோ சீக்கிரத்தில் சோக் ஆகாது. அப்படி சோக் ஆகாதனால ப்ராப்பரான ஃப்ளோவும் இருக்கும், வாட்டர் ஃப்ளோ வந்து ப்ராப்பராக இருக்கும், ஃப்ளோ ட்ராப் ஆகாது. அப்போ மெமரினும் லாங் டேர்மாக லைஃப் நல்லா வரும். பொதுவாகவே இந்த RO பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இது எல்லாமே consumable product based on feed water. Feed water வந்து TDS கூட இருக்குது, கம்மியாக இருக்குது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அழுக்காக இருக்குது, மட்டியாக இருக்குது, சாரி TDS வந்து கூட குறைய இருக்குன்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி டர்பிடிட்டி இருக்கிறதும் பிரச்சனை கிடையாது. தண்ணி எவ்வளோ மோசமாக இருந்தாலுமே நம்ம அதை மினரல் வாட்டராக மாற்ற முடியும். ஒரே திங் என்னன்னா RO பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ், இந்த மீடியா ஃபில்டர் வந்து ப்ராப்பராக பேக் வாஷ் ஆகணும், இந்த மைக்ரான் ஃபில்டர் வந்து கரெக்டான டயத்தில் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். இப்போ ஜென்ரலாக வந்து தண்ணி சில பேருக்கு வந்து ஒயிட் கலர்ல இருக்கும், ரொம்பலாம் அழுக்கு இருக்காது, ஆனால் வந்து உப்போட அளவு அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு இந்த மீடியா மைக்ரான் ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிக்கிட்டா போதும். ஒருத்தவங்களுக்கு தண்ணி நல்லா இருக்கும், ஆனால் கலங்கலாக வரும் அவங்களுக்கு. அந்த மாதிரி சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை மாத்துற மாதிரி இருக்கும். இது போக அவங்க ப்ரொடக்ஷன் எடுக்கிற குவான்டிட்டி லிட்டர்ஸை பொறுத்தும் அதோட லைஃப் டைம் வரும். உதாரணத்துக்கு பிளான்ட் இப்போ 500 லிட்டர் போட்டு கொடுத்துருக்கோம், ஆனால் இவங்க வந்து ஒரு நாளைக்கே வந்து 1000 லிட்டர் தான் எடுக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு நான் சொல்கிற இந்த 3 மாசம்ன்றது 4 மாசமா மாறும். இப்போ இதே இந்த கஸ்டமர் வந்து நல்லா பிஸ்னஸ் பிக்கப் ஆகிட்டு நிறைய வாட்டர் ப்ரொடக்ஷன் எடுக்கிறாங்கன்னா இவங்களுக்கு வந்து 3 மாசம்ன்றது வந்து 2 மாதம் 1.5 மாசத்துலேயே மாத்திர மாதிரி இருக்கும். டிபெண்ட் பண்ண உங்களோட யூசேஜ், நீங்கள் எவ்வளோ லிட்டர் ப்ரொடக்ஷன் எடுக்கிறீங்களோ அதுக்கப்புறம் நீங்கள் மாத்துற மாதிரி இருக்கும். இந்த ஆட்டோமேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் எவ்வளோ நாளும் தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அந்த மீடியா ஃபில்டர் ஆட்டோமேட்டிக்காக ரன்னிங் ஹவர்ஸை கணக்கு பண்ணிட்டு பேக் வாஷ் ரின்ஸ் எல்லாமே பண்ணிக்கணும். இந்த மைக்ரான் ஃபில்டர் மட்டும்தான் அந்த time durability 2 months 3 months once மாற்றுறது. அது ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வரும்போதே சார் நீங்கள் வந்து உங்களோட வாட்டரில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, சரி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வாட்டர் டெஸ்ட் எடுத்துறதுனால உங்களோட வாட்டருக்கு வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் மைக்ரான் ஃபில்டர் ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்றத நாங்கள் முன்கூட்டியே சொல்லிடுவோம். அந்த டயத்தை மட்டும் மேனேஜ் பண்ணிக்கிட்டா போதும். இப்போ இவங்க வந்து இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே ஆர்ஓ பிளான்ட் போட்டிருக்கிறது ரெண்டு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று குடி தண்ணிக்காக, இன்னொன்று வந்து இந்த வாட்டரை வந்து டீமினரலைசேஷன் பண்ணி அவங்க வந்து காஸ்மெட்டிக் ப்ரொடெக்ஷனுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இங்கே ஆர்ஓ பார்க்குறீங்க இல்லையா, ஓவர் டேங்க்ல வந்து வர சால்ட் வாட்டரை மினரல் வாட்டரை கன்வெர்ட் பண்ணிட்டு இந்த டேங்க்ல RO வாட்டர் ஸ்டோர் ஆகிடும். இந்த வாட்டர் டேங்க்ல இருந்து அவங்க ட்ரிங்கிங் பர்பஸ்க்கு ஒரு 2-3 லைன் எடுத்து கொடுத்துருக்கோம். இது போக இங்கே DM பிளான்ட் மாட்டி கொடுத்துருக்கோம். DM பிளான்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அயன் எக்ஸ்சேஞ்ச் பிரின்சிபல். இதோட வீடியோ கண்டினியூவாக நான் உங்களுக்கு அந்த யூனிட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நான் அந்த RO fully automatic RO பிளான்ட்டை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இதில் மேற்கொண்டு உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, இல்லை நீங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி ஆர்ஓ பிளான்ட் வச்சுருக்கீங்க, அந்த ஆர்ஓ பிளான்ட்டுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே ஒரு செமி ஆட்டோமேட்டிக் RO பிளான்ட் வச்சுருக்கீங்க, அதை இந்த மாதிரி ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக மாற்றணும், இல்லை நீங்கள் ஏற்கனவே ஆர்ஓ நீங்கள் வச்சிருக்கிற ஆர்ஓ பிளான்ட்ல வந்து வேறு ஏதாவது இஷ்யூ இருக்குனாலுமே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் எங்களால் என்ன சப்போர்ட் பண்ண முடியும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸை தரோம். அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே ஆர்ஓ பிளான்ட் வச்சுருந்தீங்க, அதுக்கு வந்து சர்வீஸ் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் வச்சிருக்கிற செமி ஆட்டோமேட்டிக் பிளான்ட்டை இந்த மாதிரி ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட் பண்ணணும்னாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி தரோம். இப்போ இந்த ஆர்ஓ பிளான்ட்டை பார்த்தோம் இல்லையா, இதே சைட்டில் அப்படியே நாங்கள் DM பிளான்ட் போட்டிருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு DM பிளான்ட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த ஆர்ஓ பிளான்ட்ல ப்ரொடெக்ஷன் ஆகிற வாட்டர் அங்கே இருக்கிற 1000 லிட்டர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டோரேஜ் டேங்கில் வந்து ஸ்டோர் ஆகிடும். அந்த டேங்க் ஃபுல்லானோடனே ஆட்டோமேட்டிக்காக ஆர்ஓ பிளான்ட் ஆஃப் ஆயிரும். அங்கேருந்து ஒரு லைன் கொண்டு வந்து நாங்கள் இங்கே ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பம்புக்கு கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பம்ப் என்ன பண்ணுவோம்னா அங்கே இருக்கிற ஸ்டோரேஜ் வாட்டரை வந்து சக் பண்ணி எடுத்து இந்த DM பிளான்ட்டுக்கு கொடுக்கும். இந்த DM பிளான்ட்ல ஃபீட் ஆகிற வாட்டர் வந்து ஃபர்ஸ்ட்டு கேட்டையான் பெட்டுக்கு போகும், அப்புறம் ஆனையான் பெட்டுக்கு வரும், அதுக்கப்புறம் மிக்சடு பெட்டுக்கு வந்துட்டு ஃபைனலாக இந்த ஸ்டோரேஜ் டேங்கில் போய் ஸ்டோர் ஆயிரும். இங்கே ஒரு 1000 litre stainless steel storage tank வச்சிருக்கோம். அந்த டேங்க்ல இருந்து டீமினரலைசேஷன் பண்ணி இந்த டேங்க்ல இந்த பம்பை ஸ்டோர் பண்ணிடும். இந்த டேங்க்ல இருந்து அவங்க டெலிவரி எடுத்துக்கிடுவாங்க. இப்போ DM பிளான்ட் ஒரு கஸ்டமர் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் எப்படி அதை ரெஃபர் பண்ணுவோம் அப்படின்னா அவங்களோட பர்பஸ், DM வாட்டர் வந்து என்ன பர்பஸ்க்காக தேவைப்படுது, அதே மாதிரி அவங்களோட per day demineralisation water requirement quantity எவ்வளோ லிட்டர் தேவைப்படும் ஒரு நாளைக்கு அப்படின்றத பொறுத்து நாங்கள் DM பிளான்ட் கெப்பாசிட்டியை அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுவோம். உதாரணத்துக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து பேட்டரி வாட்டர் ப்ரொடெக்ஷனுக்காக தேவைப்படுது அப்படின்னா இதை விட சின்ன யூனிட்டே போதுமானது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 பெட் சிஸ்டமே போதும், கேட்டையான் ஆனியான் இது மட்டுமே போதுமானது. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, ரெட்டு ப்ளூ க்ரீனு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு இதுலேயுமே வந்து செப்பரேட் செப்பரேட்டாக ரெஷின் இருக்கும். இதை நாங்கள் பெட்டுன்னு சொல்லுவோம், சிஸ்டம் பெட்டுன்னு சொல்லுவோம். இதில் வந்து 2 பெட் அப்படின்னா கேட்டையான் ஆனியன் இது மட்டுமே போதுமானது. யார் யாருக்குன்னா பேட்டரி வாட்டர் ப்ரொடெக்ஷனுக்கு, கூலண்ட் ஆயில் ப்ரொடெக்ஷனுக்கு, அப்புறம் சோப்பு ஷாம்பு ப்ரொடெக்ஷனுக்கு, அப்புறம் டிட்டர்ஜென்ட்டு, சோப் ஆயில் லிக்யூடு இது ப்ரொடெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு, அப்புறம் ஃபுட் ஐட்டம் ப்ரொடெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த 2 பெட் சிஸ்டமே போதுமானது.
யாருக்கு இந்த மிக்சட் பெட்டு தேவைப்படும் அப்படின்னா, லேபு, இப்போ biological lab, chemical lab, blood test, urine test பண்ணுறவங்க, HOSPITALS க்கு, அப்புறம் டயாலிசிஸ் சிஸ்டம்க்கு, ஓடி தேட்டருக்கு, ஆப்ரேஷன் தேட்டருக்கு, ஆட்டோ என்க்ளேவ்னு ஒரு யூனிட் வச்சுருப்பாங்க, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ இவங்களுக்கு எதுக்காக மிக்சட் பெட்டோட சேர்த்து போட்டிருக்காங்கன்னா, இவங்க ப்ரொடக்ஷன் பண்ணுற இந்த காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டத்தை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து ஹையர் கிரேடு குவாலிட்டியில் ப்ரொடக்ஷன் பண்ணணும், எங்களோட ப்ரொடக்ஷனுக்கு எங்களோட ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வாட்டர் வேணும் அப்படின்னு சொன்னதால் நாங்கள் இவங்களுக்கு இந்த மாதிரி 3 பெட்டு சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த எஸ்எஸ் பம்பு ஃபர்ஸ்ட் அந்த டேங்க்லேருந்து RO வாட்டரை எடுத்து கேட்டையான் பெட்டுக்கு கொடுக்கும். கேட்டையானுக்கு அப்புறம் ஆனையானுக்குள்ள வாட்டர் போகும். அதுக்கப்புறம் அந்த வாட்டர் மிக்சட் பெட்டுக்குள்ளே போயிட்டு வரும்போது இந்த மாதிரி 0 TDSக்கு வந்துடும். 0 TDS தேவைப்படுறவங்களுக்கு இந்த 3 பெட்டு சிஸ்டம் கண்டிப்பாக தேவைப்படும். 10 வரைக்கும் போகலாம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சட் பெட்டு தேவையில்லை, கேட்டையான் ஆனையான் இந்த ரெண்டு மட்டுமே போதும். நம்ம 10 ppm வரைக்கும் அதில் மெயின்டைன் ஆகும். ppmனா நம்ம TDS metre வச்சு பார்க்குற அந்த ppmனா நம்ம RO water ppm கிடையாது, டிஎம்க்கு தனியாக வரும், கண்டக்டிவிட்டி சென்சார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்டாவே இந்த மாதிரி கண்டக்டிவிட்டி சென்சார் வந்துடும். இதுல டிடிஎஸும் பார்க்கலாம், கண்டக்டிவிட்டியும் பார்க்கலாம். இதுல வந்து 10 தொட்டுருச்சுனாலே இங்கே அலாரம் அடிச்சிடும், இந்த மாதிரி ppm வந்து ரைஸ் ஆயிடுச்சு, நீங்க ரீஜென்ரேஷன் பண்ணணும் அப்படின்றத அது இண்டிகேட் பண்ணிடும். இந்த DM பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் என்னன்னா ரீஜென்ரேஷனு. அதுக்கு யூஸ் பண்றது வந்து HCl caustic soda. இதை யூஸ் பண்ணி இதை ரீஜென்ரேஷன் மட்டும் பண்ணால் போதும், நீங்கள் ரொம்ப வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம். இந்த யூனிட் வந்து ஆர்ஓல மாதிரி ஃபில்டர் மாத்துறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த கேட்டையான் பெட்டுக்கு வந்து HCl வச்சு ரீஜென்ரேஷன் பண்ணணும். இந்த ஆனையானுக்கு வந்து காஸ்டிக் சோடா வச்சு ரீஜென்ரேஷன் பண்ணணும். இந்த மிக்சர் பெட்டுக்கு வந்து HCl plus caustic soda ரெண்டுமே செப்பரேட் செப்பரேட்டாக ரீஜென்ரேஷன் பண்ணணும். ரெசின் செப்பரேட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஒரு சின்ன கம்ப்ரஸர் கொடுப்போம். அதை வச்சு இந்த உள்ள வந்து கேட்டையான் ஆனையான் ரெண்டு ரெசினும் ஒரு ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி இருக்கும். அதனால தான் இதை மிக்சர் பெட்டுன்னு சொல்கிறோம். அந்த கம்ப்ரஸர் ஏர் மூலியமா ரெண்டு ரெசினையும் செப்பரேட் பண்ணிட்டு செப்பரேட் செப்பரேட்டாக ரீஜென்ரேஷன் பண்ணிட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அப்படி மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ppm வந்து பார்த்தீங்கன்னா 100% ஜீரோவில் வரும். அந்த 0 ppm water requirement எங்கெங்கே தேவைப்படுதோ அங்கே எல்லா இடத்துக்குமே நீங்கள் சப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து அது லேபுக்கும் ஹாஸ்பிட்டாலிட்டிக்கும் அந்த மாதிரி ஏரியாவிலேருந்து தேவைப்படும். மித்தபடி இந்த பேட்டரி வாட்டர் ப்ரொடக்ஷனுக்கு, அப்புறம் ஃபுட் ஐட்டம் மீன்ஸ் என்னன்னா அந்த ஃப்ளேவர்ஸ், இந்த கூல்ட்ரிங்க்ஸ் ஃப்ளேவர்ஸ் தயார் பண்ணுறவங்க, அப்புறம் காக் சிரப்பு தயார் பண்ணுறவங்க, இந்த மெடிக்கல்லே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மா கம்பெனிஸ் இருக்குது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் 10 ppm வரைக்கும் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. அதனால அந்த காக் சிரப்பு, அப்புறம் அந்த சத்து டானிக்கு, இதெல்லாம் டானிக் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களே அவங்களுக்கெல்லாம் இந்த 2 பெட்டே போதுமானது. மிக்சர் பெட் வந்து பர்டிகுலராக தேவைப்பட்டால் நீங்கள் கேட்டிங்கன்னா எங்களால் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் இது 300 litre per hour demineralisation plant. இதில் ஃபீடிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். RO water மட்டும்தான் கொடுக்கணும், நம்ம நார்மல் டேப் வாட்டர்லாம் கொடுக்கக்கூடாது. எதுக்காக RO water ரெஃபர் பண்ணுறோம்னா, RO வாட்டர்லாம் கண்டாமினேஷன்ஸ் எதுவும் இருக்காது, வாட்டர் கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். அப்படி இருக்கிறனால உங்களுக்கு ப்ரொடக்ஷனை வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நமக்கு வந்து ரெயின் வாட்டர் இருக்குது, எங்களுக்கு வர கார்பரேஷன் வாட்டரே 100க்கு கீழே தான் இருக்குது, அதை நான் கொடுக்கலாமே அப்படின்னா உங்களுக்கு 100 கீழே டிடிஎஸ் இருந்தாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் இம்ப்யூரிட்டிஸ் அதிகமாக இருக்கும், குளோரின் இருக்கும், அன்பேலன்ஸ்டாக வாட்டர் இருக்கும். அது நம்ம டேரெக்டாக கொடுக்கும்போது ரிசல்ட்டில் வந்து டேமேஜஸ் வரும், ரிசல்ட்டில் வந்து ப்ராப்ளம் வரும். அதனால் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, பொதுவாகவே டிஎம்க்கு வந்து RO WATER தான் ரொம்ப பெஸ்ட்டு, ஆர்ஓ வாட்டரே கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் ரெஃபர் பண்ணுறோம். இப்போ ஃபீட் வாட்டர் RO water கொடுக்கும்போது அதில் ஃப்ளோ ரேட்டை வந்து 300 லிட்டர் மட்டும் கொடுக்கும்போது ப்ராப்பரான ரிசல்ட் வரும். 0 டிடிஎஸ்ல. ஹை ஃப்ளோ கொடுத்தீங்கன்னா டெலிவரி ஆகும், ஆனால் ரிசல்ட் வந்து வேரி ஆகும், ஒரே மாதிரி இருக்காது. ஸோ 300னா 300 லிட்டர் பர் ஹவர் ப்ராப்பராக ஃபீட் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இந்த RO WATER வந்து இங்கே நாங்கள் 2 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பம்பு வச்சுருக்கோம். ஒன்று வந்து அந்த டேங்கில் இருக்கிற ஆர்ஓ வாட்டரை எடுத்து டீமினரலைசேஷன் பண்ணிட்டு இந்த டேங்குக்கு கொடுத்துருவோம். இன்னொரு பம்பு கொடுத்துருக்கோம், அதுக்கு ஒரு ப்ரெஷர் சுவிட்ச் கொடுத்துருக்கோம். அந்த சுவிட்ச் என்ன பண்ணும்னா, அங்கே வந்து இன்னொரு இடத்துல டெலிவரி வச்சிருக்காங்க. கிராவிட்டியில் இங்கே எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுனால கிராவிட்டியில் அவங்களுக்கு வாட்டர் சப்ளை ஆகாதனால நாங்கள் இங்கே ஒரு பம்பை போட்டு அதுக்கு ஒரு ஹை ப்ரெஷர் சுவிட்ச் போட்டு கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். அங்கே டேப் ஓப்பன் பண்ணால் இந்த பம்பு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகும். இந்த டேங்கில் இருக்கிற DM வாட்டரை அங்கே சப்ளை பண்ணுவோம். அங்கே வால்வை லாக் பண்ணிட்டாங்கன்னா பைப் லைனில் டெவலப் ஆகிற ப்ரெஷரை வச்சு இந்த பம்பு ஆஃப் ஆயிரும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் நம்மளோட வீட்டில் மொட்டை மாடியில் ப்ரெஷர் பம்பு வச்சிருப்போம் இல்லையா, வெள்ளை கலர் டேங்கோட, அதே சேம் சிஸ்டம் தான். ஆனால் நம்ம ப்ரெஷர் வந்து அவ்வளோ வேண்டியது இல்லைன்றனால அந்த டேங்க் வைக்காம வெறும் மோட்டர் மட்டும் வச்சு நாங்கள் ஆட்டோமேஷனில் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ உங்களுக்கும் இந்த மாதிரி DM பிளான்ட் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதுக்குண்டான டீட்டெயில் தரோம். இல்லை உங்களுக்கு DM பிளான்ட்டை செலக்ட் பண்ணுறதுல கொஞ்சம் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கூட எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் ஃபுல் கைட்லைன்ஸ் தரோம். இப்போ DM வாட்டர் வந்து பேட்டரி வாட்டர் பிஸ்னஸ்க்கு தேவைப்படும், அதே மாதிரி கூலண்ட் ஆயில் மேனுஃபேக்சரிங்க்கு தேவைப்படும், இல்லை ஃப்ளேவர்ஸ் தயார் பண்ணுறதுக்கு, இல்லை ஃபார்மா கம்பெனிஸ்க்கு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பர்பஸ்க்காக தேவைப்படும். அவங்களோட பர்பஸை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி யூனிட்டை நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதனால் நம்ம எல்லா இடத்துக்குமே இந்த மாதிரி 3 பெட்டு இதே மாதிரி சிஸ்டம் தேவைப்படுமானா தேவைப்படாது. உங்களுக்கு தேவைப்படுற மாதிரியே நாங்கள் யூனிட்டை கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அன்வான்டாக வந்து அதிகமாக காசு செலவு பண்ணி பெரிய மிஷினரி எடுக்க வேண்டியது வராது. உங்களுக்கு தேவைப்படுற மாதிரியே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நான் இந்த சைட்டில் வந்து இந்த யூனிட்டு நம்மளோட ஆர்ஓ பிளான்ட்டை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நீங்கள். மேலும் இதை பற்றின உங்களோட சந்தேகங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் ஃபுல் டீட்டெயில் ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி எங்களோட சேனலில் நாங்கள் இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணுற ப்ராஜெக்ட் வீடியோஸு, வாட்டர் ட்ரீட்மெண்ட் சம்மந்தமான நிறைய வீடியோஸை நாங்கள் அப்லோட் பண்ணோம். எங்களோட சேனலில் வந்து இந்த மாதிரி வாட்டர் ட்ரீட்மெண்ட் சம்மந்தமான வீடியோஸை ரெகுலராக நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் எங்களோட நெக்ஸ்ட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். வணக்கம்.